இன்றைய வசனத்தை நாம் கேட்போமாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவர் மீதும் கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக கடந்து போகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார். கர்த்தர் தடைகளை நீப்பதற்காக அவர் கடந்து போகிறவராய் இருக்கிறார். நம் வாழ்க்கையிலே அநேக தடைகள் உண்டாகும், தடைகள் போராட்டங்கள் உண்டாகும். தடைகளை எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே போய் சகலத்தையும் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். சகோதரனே, சகோதரி, இன்று வாழ்க்கையிலே உன் வாழ்க்கை பயணத்திலே இந்த ஆண்டு புதிதாய் நாம் கடந்து வருகிற வருஷத்திலே அநேக தடைகள் ஏற்படுமானால், தடைகள் உண்டாகுமானால் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு கர்த்தர் உன் தடைகளை மாற்றி போடுகிறவராய், உன்னுடைய பாதையிலே கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவராய், அநேக பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாக்கும்படியாக கர்த்தர் நமக்கு வழிகாட்டுகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு முன்னே போய் சகலத்தையும் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வாராக. கடந்த ஆண்டு முழுவதும் நம் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியம் நமக்கு தடை உண்டாயிருக்கும், தடைகள் காணப்படும். வாழ்க்கையில் எனக்கு தடைகள் அதிகமாக இருக்கிறதே, திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், நமக்குடைய கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். இவைகளுக்கு ஒரு முடிவு வேண்டும் என்று நீங்கள் ஏங்கி தவிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஆண்டு உன் தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்னே கடந்து போய் சகலத்தையும் அவர் நன்மையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை செவ்வையாக்கி உன் தடைகளை நீக்கி உனக்கு சமாதானம் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு சமாதானம் உண்டாவதாக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.